அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் இப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். இவர்களுடன் பழகும் போது சற்று எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பானதாகவும் அதே சமயம் மிக சிறப்பற்றதாகவும் பொதுவான குணங்கள் உள்ளன. வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, குழந்தை பருவம், இளமை வயது, முதுமை வயது, தொழில் மற்றும் திருமணம் உள்ளிட்ட பணிகள் எப்படி நடைபெறும் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய மனநிலை என்பது காலத்திற்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் நவீன உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை பொதுவாகவே உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றவர்களாக இருக்கின்றனர். புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பதால் சற்று அறிவு சார்ந்த சிந்தனை என்பது இவர்களுக்கு மற்றவர்களை விட சற்று கூடுதலாகவே இருக்கிறது. எதை செய்தாலும் அதை ஆழமாக பார்த்து அதன் விளைவையும் உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்புரியக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும், பழமையின் மீது நம்பிக்கை இல்லாமல் புதுமையான விஷயங்களை உலகிற்கு தெரிவிக்கக்கூடிய சிறந்த நபர்களாகவும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் செயல்படுகின்றனர். அதே சமயம் அனைத்து விதமான பழமைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அனைத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாகவும் இருக்கின்றனர். இவர்கள் அறிவாற்றல் என்பது மிக துல்லிதமாக அசூர வேகத்தில் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் வாழ்வில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், சிரமங்கள், இக்கட்டுகள் ஏற்பட்டாலும் தனது மதிநுட்பத்தால் அவற்றை புத்திசாலித்தனமாக சமாளித்து தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான திறன் பெற்றவர்களாக இருப்பவர்கள் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் தான். ஏனென்றால் வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருக்கின்றனர். அவருக்கு நட்பு கிரகமாக சூரியன், சுக்கிரன் என இரண்டு கிரகங்களும் பார்க்கப்படுகின்றன. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு மிக அருகாமையிலும் சுக்கிரனுக்கு மிக அருகாமையிலும் இருக்கிறாருங்க. இரண்டு கிரகங்களும் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. எனவே தங்களுடைய வாழ்வில் எதை செய்தாலும் ஒளி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகமும், அது மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு போன்றவை நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இவருக்கு பகை கிரகம் என்றால் நிச்சயமாக சந்திரன் மட்டும்தான். எனவே தன்னை விட அறிவாளிகளை இவர்கள் பெரிய அளவிற்கு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் சில நேரங்களில் செயல்படுவார்கள். அதே சமயம் சமகிரகமாக செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. இந்த கிரகநிலைகளின் அமைப்பும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் சுக்கிர திசை நடைபெற்றால் மகா சுக்கிர திசையும் சூரிய திசையும் நடைபெறும் போது மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் யோகமும் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்குங்க. குரு திசையும் நடைபெற்றாலும் நல்ல பலன்களை தங்களுடைய வாழ்வில் எந்த கட்டமாக இருந்தாலும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இவர்களுக்கு உண்டு. கடின உழைப்பு மட்டுமல்ல, அறிவை பயன்படுத்தி இவர்களுடைய வாழ்வில் மிக சிறந்த உச்சத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் வெற்றிகரமாக நிகழ்வதற்கான யோகமும் நிறைந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். தன்னை முன்னிறுத்தாவிட்டாலும் தான் நினைக்கக்கூடியவைதான் முன் நிற்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக புத்திசாலித்தனமாக அனைத்து விதமான விஷயங்களிலும் செயல்படக்கூடிய நபர்களாக நிச்சயமாக செயல்படுபவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் தான். கற்பனை திறன் என்பது மற்றவர்களை விட இவர்களுக்கு மிகவும் கூடுதலாகவே உண்டு. அதிலும் குறிப்பாக குழந்தை பருவத்திலிருந்தே எந்த ஒரு விஷயத்தையும் மிக வேகத்துடனும் ஆர்வத்துடனும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆற்றலும் அவற்றில் இருக்கக்கூடிய உண்மை மற்றும் பொய் என்பதை நன்கு உணரக்கூடிய திறமை பெற்றவர்களாகவும் இவர்கள் இயல்பிலே இருக்கின்றனர். இதனால்தான் குழந்தை பருவத்திலிருந்தே புதிது புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்களாகவும் பல்வேறு வகையில ஆராய்ச்சி கல்வியில் முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தலை சிறந்த நபர்களாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இருப்பார்கள். எழுதுவது, பேசுவது என எதுவாக இருந்தாலும் பல மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் இவர்களுக்கு மிக கூடுதலாகவே உள்ளது. சில நேரங்களில் பொறுமை இழந்தாலும் கூட விடாமுயற்சியுடன் அதை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற குணத்துடன் அவற்றை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்களாக தன்னுடைய குழந்தை பருவத்தில் இருந்தே செயல்படுகின்றனர். தன்னுடைய இளமை பருவம் மிகுந்த அனுபவசாலியாக மாறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. பதினெட்டு வயதிற்கு மேலே எந்த ஒரு செயலை செய்தாலும் எண்பது வயது நபர் யோசிக்கக்கூடிய அளவிற்கு சிந்தித்து செயல்படக்கூடிய சிறந்த நபர்களாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய செயல்பாடு வெளிப்படுகிறது. அதிலும் இவர்கள் இப்படித்தானா என்று கணிக்க முடியாத அளவிற்கு சில நேரங்களில் அமைதியாகவும் அதே சமயம் அமைதியற்ற ரெட்டிப்பு குணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். ஏனென்றால் புதன் ரெட்டிப்பு தன்மை கொண்டதால் இவர்களுடைய வாழ்விலும் அவை பிரதிபலிக்கும். அதிலும் குறிப்பாக இளம் வயதில் இவர்களுடைய வாழ்வில் திறமை என்பது வெளிப்பட்டாலும் அதே சமயம் நகைச்சுவை உணர்வுடன் சமூகத்தை அணுக வேண்டும் என்ற குறிக்கோள் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இது மட்டுமல்லாது குறிக்கோளை உடனுக்குடன் மாற்றிக்கொண்டு பல்வேறு விஷயங்கள்ல சாதிக்க வேண்டும், அனைத்து விதமான விஷயங்களையும் சுற்றி திரிந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். தன்னுடைய வாழ்க்கை துணை எப்படி அமைந்தாலும் அவர்களை மிக சிறப்பாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் நிச்சயமாக ஆண்களுக்கு அதிகமாக உண்டு. ஆனால் மிதுன ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சற்று இரட்டை மனப்பான்மை கொண்டவர்களாக தான் இருக்கின்றனர். ஏனென்றால் வெளியில் ஆண்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்வது போல் இருந்தாலும் கூட தன்னுடைய கணவர் தான் சொல்வதற்கு கட்டுப்பட்டு தான் நடக்க வேண்டும் என்ற உள்ளுணர்வு கொண்டவர்களாகவும் அதை தன்னுடைய செயல்பாட்டில் மாயாஜாலம் புரிந்து நிகழ்த்தி காட்டக்கூடிய பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. மட்டுமல்லாது ஒரே மாதிரியான குணாதிசயங்களை இவர்களிடமிருந்து நிச்சயமாக வெளிக்கொணரவே முடியாது, அதை பார்க்கவே முடியாது என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மற்றவர்களுக்கு சம மரியாதை கொடுக்கக்கூடிய சிறந்த நபர்களாகவும் இருக்கின்றனர். இது மட்டுமல்லாது தன்னுடைய காதல் தோல்வி அடைந்து விட்டது என்றால் அதில் துவண்டு போவாமல் அதிலிருந்து மீண்டு புது காதலை தேடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்வதோடு மட்டுமல்லாது தானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தன்னை சுற்றி இருப்பவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த கொண்ட குணம் கொண்டவர்களாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் பார்க்கப்படுகின்றனர். பணம், அறிவு இவை இரண்டையும் வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களிடம் இல்லை. ஏனென்றால் பணத்தையும் அறிவையும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய சிறந்த ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தான். எனவேதான் இவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் நினைத்ததை விட நல்ல லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த துறையாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது மற்றவர்களுடன் பழகும் போது இனிமையான குணத்தை வெளிக்கொணரக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் இவர்களுக்கு மற்றவர்கள் ஏதேனும் ஒரு சிறு துரோகம் செய்துவிட்டாலும் கூட மனம் உடைந்து போவார்கள், அதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக அவற்றை எப்படியாவது திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்ற துடிப்பு கொண்டவர்களாக இருக்கின்றனர். அவர்களே நேரடியாக பழிவாங்கவில்லை என்றாலும் அதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மதிநுட்பம் கொண்டவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தான். எனவேதான் இவர்களுடன் பழகும் போது சற்று எச்சரிக்கை மிகுதியாக தேவைப்படுகிறது. சில தவறுகளை புரிந்தால் அதற்கு நிச்சயம் மிகப்பெரிய அளவில் தண்டனையை வாங்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்க்க முடியும் மிதுன ராசிக்காரர்களுடன் பழகும் போது.